வணக்கம், welcome to MouthFeel. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு சிக்கன் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு 1/2 கிலோ சிக்கன், அதுக்கப்புறமா பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். சோம்பும் மிளகும் நல்லா வறுத்து அரைச்சு அதுக்கப்புறம் கடைசியா சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் இதை எடுத்து வச்சிருக்கோம். ஒரு கடாயில நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் விட்டு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு மண் சட்டி தான். அதனால வந்து சூடு நல்லாவே தாங்கும். கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் ஒன்ஸ் ஹீட் ஆயிடுச்சுன்னா நல்லா தாங்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் நம்ம எண்ணெயில வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறம் மசாலா பொருட்கள்லாம் நம்ம போட்டு இப்போ நல்லா வறுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வறுப்பட்ட பிறகு நம்ம இப்போ வெங்காயத்தை வந்து போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து உங்களுக்கு தொக்கு எந்த அளவுக்கு நல்லா திக்கா வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க கூட்டுறதோ குறைச்சிக்கிறதோ செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நம்ம இன்னும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் நீங்க வந்து சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு வந்து நல்லா அரைக்கல, அது கொஞ்சம் நல்லா நசுக்கி தான் எடுத்திருக்கேன். நீங்க வேணும்னா அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல இப்ப நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா வதங்கணும் எல்லாமே. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா சிம்ல வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்க சமயத்துல நம்ம என்ன பண்ணலாம், இந்த சோம்பும் மிளகும் சொன்னோம்ல, அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய் விடாம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் மிக்சியில இந்த பக்குவத்துக்கு நல்லா கொர கொரப்பா நீங்க அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு சிம்பிளான மசாலா காம்பினேஷன் தான். இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல வாசமும் கொடுக்கும் அது. ஸோ இப்போ அதை அரைச்சி தனியாக இருக்கட்டும். இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், இந்த சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இது வந்து சிக்கன்லேயே தண்ணி இருக்கிறதுனால தண்ணி நம்ம ஆட் பண்ணலை. இதுல நல்லா சுக்காவா வேணுன்றதுக்காக வச்சிருக்கோம். தேவையான அளவு கல் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்க விருப்பம், கல் உப்பு போட்டாலும் ஓகே தான், தூள் உப்பு போட்டாலும் ஓகே தான். இதை வந்து ஒரு 10 to 15 minutes நல்லா சிம்மர்ல வச்சு நல்லா வேக விடணும். சிக்கன் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கணும், அந்த அளவுக்கு நீங்க வேக விடணும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தோன்னே பாருங்க, சிக்கன்ல இருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல ஒரு லைட்டா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு திருப்பி நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 5 to 10 minutes கழிச்சு நம்ம திருப்பி பார்க்கலாம். இப்போ ஒரு 5 to 10 minutes ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வெந்து தண்ணி எல்லாம் கொஞ்சம் சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அந்த சோம்பும் மிளகும், அதை வந்து நல்லா இது மேல கொஞ்சம் பரவலா தூவி விட்டு, கருவேப்பிலை இருந்தா நீங்க ஆட் பண்ணுங்க, நம்ம முதலே சேர்த்துட்டோம். அப்படி இல்லைன்னா இப்போ கொத்தமல்லி வந்து இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அடுப்பை அணைச்சிட்டு அந்த சூட்லயே வந்து அது நல்லா இன்னும் நல்லா சுண்டி சுண்டி சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம சுட சுட சாதத்துல வந்து இந்த சிக்கன் கிரேவியை நம்ம போட்டு சாப்பிட போறோம். இதை நல்லா சுடு சாதத்துல நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க, செம்மையா இருக்கும் டேஸ்ட். எல்லாம் முடிஞ்ச அப்புறமா நீங்க கடாயில கூட அந்த சோறை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது அதுக்கு மேல சூப்பர் டேஸ்டா இருக்கும். ராத்திரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா மசாலாலாம் ஊறி செம்மையா இருக்கும். இது Dosa, Chappathi, Idly, Poori இதோடெல்லாம் தொட்டு கூட நீங்க சாப்பிடலாம், செம்ம டேஸ்டா இருக்கும். இது உங்க வீட்டுல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.